ஓம் தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரதம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் எண்பது. கூட்டியவா என்னை தன்னடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆட்டியவா நடமாடக தாமரை ஆரணங்கே. அபிராமி பட்டருக்கு அம்பாள் தரிசனம் கொடுத்து தன்னுடைய மூக்குத்தியை கழற்றி அதை பௌர்ணமி நிலவாக வானத்துல தூக்கி எறிய அது வந்து பிரகாசமா பௌர்ணமி நிலவா தெரிஞ்சுது. சரபோஜி ராஜாக்கு பௌர்ணமி நிலவு தெரிந்தது அப்படின்ற நிகழ்ச்சி வந்து எழுபத்து ஒன்பதாவது பாடலில், அதாவது விழிக்கிய துணை உண்டு அந்த பாட்டுல நிகழ்ந்ததாகவும், அதை தொடர்ந்து அவர் ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கி இந்த பாடலை பாடினதாகவும் சொல்லப்படுகிறது. அபிராமி பட்டர் என்ன மாதிரியான ஒரு மனநிலைமையில இருந்திருப்பார் அப்படிங்கிறது நம்மளால ஊகிச்சு கூட பார்க்க முடியாது. அம்பாளுடைய திவ்ய தரிசனத்துக்கு அப்புறமா அவர் பாடின இந்த பாடல் பெரிய டிரான்ஸ்ல இருந்திருப்பார் அபிராமி பட்டர். அதாவது ஆதி சங்கராச்சாரியார் சொல்றார், மனுஷ்யத்துவம் முமுக்ஷுத்வம் மகாபுருஷ சம்சயா, இது மூணும் ஒரு உலகத்துல பிறந்த ஒரு உயிருக்கு, ஒரு ஜீவனுக்கு கிடைக்க வேண்டிய அரிதற்கரிதான பேரு. மூணு விஷயம் ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது, ரொம்ப ரொம்ப கஷ்டம், துர்லபம். கடவுளுடைய அருள் இருந்தா மட்டுமே மூணு விஷயம் கிடைக்கும். என்னன்னு கேட்டா மனுஷ்யத்துவம், இந்த மனித உடலில் வாழ்வதற்கான வாய்ப்பு. அதுக்கப்புறம் முமுக்ஷுத்வம், மோட்சம் அடைய வேண்டும் என்கின்ற இச்சை. இது ரெண்டும் கூட கிடைச்சிரும் போல இருக்கு. மூன்றாவதாக மகாபுருஷ சம்சயா, அதாவது பெரியோர்களின் துணை, நல்லோர்களின், அதாவது அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்த சான்றோர்களின், மகான்களின் துணை, குருவின் துணை, சாஸ்திரத்தின் துணை அப்படிங்கிறது கிடைக்கிறது ரொம்ப அரிது. மனுஷனா கூட பிறந்துடலாம் போல இருக்கு, எனக்கு மோட்சம் அடையணும்னு நம்ம சொல்லி ஆசை கூட படலாம். ஆனா அதற்கான சரியான ஒரு வழிகாட்டுதல் அமையிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்.
இங்க என்ன சொல்றார் அபிராமி பட்டர் வந்து, அம்பாள் வந்து நான் வந்து சத்சங்கத்துல போய் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லல. அவர் என்ன சொல்றார், அம்பாள் வந்து என்ன சத்சங்கத்துல சேர்த்து வச்சா அப்படிங்கிறார். அதுல இருந்து என்ன தெரியுது, அம்பாளின் அருள் இருந்தால் மட்டுமே நமக்கு இந்த சத்சங்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். சத்சங்கம்ங்கிறது குரு அனுகிரகம், குருவின் துணை, சாஸ்திர சங்கம், நல்லோர் இணக்கம், அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்த சான்றோர்களின் துணை. அடியார்கள்லாம் எப்படி இருப்பாங்க, காத்தாலேருந்து ராத்திரி வரைக்கும் எல்லாத்தையும் ஒரு ரொட்டீனை ஃபாலோ பண்ணுவாங்க. காலங்காத்தால எழுந்துக்கிறது, கோவிலுக்கு போறது, தினம் தியானம் ஜபம்லாம் பண்றது, நிறைய பாராயணங்கள் படிக்கிறது, சாஸ்திர பட்டணம், லலிதா சஹஸ்ரநாம பாராயணம், ஸ்ரீ வித்யா உபாசனை, அப்படி ரொம்ப கட்டுக்கோப்பா இருப்பாங்க இல்லையா, ஒழுக்கமா. இவர் என்ன சொல்றாரு, அந்த மாதிரி ஒரு எனக்கு அதுக்கெல்லாம் யோகியத்தையே இல்லாம இருந்தது அப்படின்னு சொல்லிப்பாங்க பெரியோர்கள்லாம். நமக்கொசரம் தான் அந்த மாதிரி பாடுறது. பட் பெரியோர்கள்லாம் பொதுவா எப்படி பேசுறது வழக்கம், நான் ஏன் அப்படிம்பா, அவ்வளோ லோவா சொல்லிப்பா. வந்து இந்த காலத்துல அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நம்ம எல்லாம் வந்து ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்ட், ப்ரைட் அதெல்லாம் பத்தி நிறைய பேசுறோம். பட் ஆனா பொதுவா மகான்கள் பெரியோர்கள்லாம் எப்படி பாட்டு எழுதியிருப்பான்னா ரொம்ப அந்த வினயத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணாம பாட்டே எழுத முடியாது. எல்லா பாட்டையும் அதை நம்ம பார்க்கலாம். அபிராமி பட்டருடைய அருள் கிடைக்காதான்னு அங்க நிறைய பேர் வெயிட் பண்ணியிருப்பா. ஆனா அவர் என்ன பாடுறாருன்னா, அம்பாள் வந்து என்னை போய் சேர்த்து வச்சாப்பா, எனக்கு அதுக்கு யோக்கியத்தையே இல்லை, என்ன கொண்டு போய் வந்து அவளுடைய அடியார்கள் கூட்டத்துல என்னை சேர்க்கும்படி பண்ணினாவோ. எப்படி ஒரு சாகட நீர் கடல் நீர்ல சேர்ந்தோன்னா அது தீர்த்தம்ங்கிற பேர் பெற்றுறதோ அத மாதிரி என்ன போய் வந்து ஒரு நல்ல சத்சங்கத்துல சேர்த்து வச்சா அம்பாள், என்ன வியப்பு என்ன கருணை அப்படின்னு பாடுறார். என்னை தன் அடியாரில் கூட்டியவா, என்ன போய் என்ன போய் சேர்த்து வச்சுட்டாளே சத்சங்கத்துல அப்படின்னு பாடுறார். என்னை தன் அடியாரில் கூட்டியவா. நம்மளுக்கெல்லாம் என்ன லெசன் ஃப்ரம் this அப்படின்னு கேட்டா, நம்ம சத்சங்கத்தை நாடி போகணும். அதுக்காக நம்ம அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். எங்கெல்லாம் ராமநாம சங்கீர்த்தனம் நடக்கிறதோ, எங்கெல்லாம் ராமாயண பாராயணம் நடக்கிறதோ, எங்கெல்லாம் பகவத் விஷயம் நடக்கிறதோ, சத்சங்கம் நடக்கிறதோ, அங்கெல்லாம் நம்ம முயற்சி செஞ்சு போய் நம்ம சேர்த்து சேர்த்துக்கணும். நம்ம கம்ஃபர்டபுளா தான் இருக்காது. நம்மளுடைய குரூப்போடையே இருந்து இருந்து நம்மை விட கொஞ்சம் அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவளோட நம்மளுக்கு சிங்க் ஆகாம போகலாம். ஆனா அவள்லாம் பெரிய மனசோட அறிவுக்கும் ஒழுக்கத்துக்கும் என்ன ஒரு ஆஹ் இதுன்னு கேட்டா, சைன் என்னன்னு கேட்டா, ஒருத்தவங்க ஒரு பெரியவர் வந்து அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்குகிறார் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து நம்மள மாதிரி இருக்கிற சாதாரண மாணவர்களையும் ரொம்ப அருள் கூர்ந்து சேர்த்துப்பாங்க, நம்மள தனிச்சு விட மாட்டாங்க. வாப்பா வா வா, நாளையில நீ வா, ராமாயண பிரவச்சனம் நன்னா வாங்கோ நன்னா வாங்கோன்னு சொல்லுவா, என்கரேஜ் பண்ணுவா நம்மள எல்லாத்துக்கும். அப்படிப்பட்ட நல்ல அடியார் கூட்டத்தோட நம்ம போய் சேர்ந்துக்கணும்.
இங்க என்ன சொல்றா அம்பாள், என்ன சேர்த்து வச்சா, என்ன வியப்பு, என்னை தன்னடியாரில் கூட்டியவா, என்ன போய் சேர்த்து வச்சுட்டியேமா உன்னுடைய அடியார் கூட்டத்துல அப்படிங்கிறார். ரெண்டாவது என்ன சொல்றார், கொடிய வினை ஓட்டியவா. நான் நிறைய தேவையில்லாத விஷயம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், நிறைய நேரம்லாம் போயிட்டு இருந்தது, ஏதோ எல்லாம் காம குரோத லோப மோக மதம் ஆச்சரியத்துல மாட்டின்னு இருந்தேன், ரொம்ப லோ செல்ஃப் எஸ்டீம் வச்சுட்டு இருந்தேன், ரொம்ப சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வச்சுட்டு இருந்தேன், இல்ல மற்றவாளை பத்தி நிறைய புரணி பேசினேன், என்னெல்லாமோ பிரச்சனை, குழப்பத்துல ஆழ்ந்துட்டு இருந்தேன், ரொம்ப துக்கப்பட்டு இருந்தேன், வருத்தப்பட்டு இருந்தேன். எல்லாத்தையும் என்ன பண்ணா அடியோட அதெல்லாம் என்ன, ஏன் நம்மளுக்கு இவ்வளோ பாடுபடுத்துறது இந்த சம்சாரம் அப்படின்னு கேட்டா எல்லாம் வினை பயன். அம்பாள் என்ன பண்றா, அந்த கொடிய வினைகளை அப்படியே கையோட வேரோட அறுத்து போட்டுடுறா, அப்படியே ஒரு களஞ்சு எடுத்துடுறா. ஒரு ஒரு குழி ஃபுல்லா ஒரு கீரை முளைச்சிருந்ததுன்னா எப்படி ஒரே எட்டுல அது அத்தனையும் பிடுங்கி போட்டுற முடியுமோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை கொடிகள் கொடிய வினைகளையும் அம்பாள் என்ன பண்ணிடுவா, ஒரே புடுங்கு புடுங்கிடுவா. அதற்கான சக்தி யாருக்கு இருக்கு? அம்பாளுக்கு மட்டும்தான் இருக்கு. எப்படி தெரியும் நமக்கு கொடிய வினை போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, பாப கர்மா போச்சுன்னு எப்படி தெரியும் கேட்டா சத்சங்கத்துல நம்மளால மனசு போக முடியும். சத்சங்கம் கிடைச்சா கூட எத்தனை பேருக்கு அதை உபயோகப்படுத்திக்க தெரியுது? நம்மளுக்கு நல்லா உபயோகப்படுத்திக்க முடியும். பகவத்கீதா கிளாஸ் கேட்டா நல்லா புரியும், இன்ட்ரெஸ்ட் வரும் ஃபர்ஸ்ட் கத்துக்கணும்னு. லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் மனசு ஒன்றி பாட முடியும், அம்பாளை உபாசனை பண்ண முடியும், வாழ்க்கையில அது ப்ரையாரிட்டி ஆகும். பாக்கி கல்யாணத்துக்கு போறது, காட்சிக்கு போறது, அந்த பார்ட்டிக்கு போறது, இந்த பார்ட்டிக்கு போறது, யாரோ வந்திருக்கான்னு உட்காந்து அரட்டை அடிக்கிறது, போன்ல நோண்டுறது, இந்த விஷயங்கள் எல்லாம் குறைந்து போய் நம்மளுக்கு நல்ல புண்ணிய பலன் வேலை பார்க்கறது அப்படின்னு சொன்னா என்ன அதனுடைய இண்டிகேஷன் கேட்டா சத்து விஷயத்துல நம்மளுக்கு மனசு போகும். அம்பாள் பண்ணுவார் கொடிய வினை ஓட்டியவா. அடுத்தது என்ன சொல்ற, என் கண் ஓடியவா. நான் வந்து குழந்தை இல்லையா, நான் அழுக்கு பூசின்னு சாக்கடையில விழுந்துட்டேன். அம்மா என்ன பண்ணா, ஓடி வந்தா, ஓடி வந்து என்னை தூக்கி கிடுகிடுன்னு குளிப்பாட்டி கட்டின்ட்டா, தூக்கி மடியில வச்சுட்டு எனக்கு சாப்பாடு கொடுத்தா. அதே மாதிரி நான் என்னத்துலயும் மாட்டின்னு இருந்தேன், எனக்கு ஓடி வர தெரியல, அம்பாளை நோக்கி ஓடி வர தெரியல, அவள் ஓடி வந்தாள். என் கண் ஓடியவா, என்னை நோக்கி ஓடி வந்தாள் அம்பாள். வந்து என்ன பண்ணா, தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா. என்ன வியப்பு! அம்பாள் என்ன பண்ணா, திவ்ய தரிசனம் கொடுத்தா எனக்கு. ஜெகத் ஜோதியா பிரகாசமா அம்பாளுடைய இதை பார்த்தேன் நானு, கிரீடத்தை பார்த்தேன், மணிகள்லாம் வைரங்கள்லாம் பதிச்சு கிரீடத்தை பார்த்தேன், ஒளி பொருந்தி அவளுடைய ஜோதி ஸ்வரூபத்தை பார்த்தேன், தாடங்கத்தை பார்த்தேன், அம்பாளின் கருணை கூர்ந்த விழிகளை பார்த்தேன், அவளுடைய மூக்குத்தியை பார்த்தேன், அவளுடைய சிவந்த அதரங்களை பார்த்தேன்.
அவளுடைய அபயஹஸ்தத்தை பார்த்தேன், வரதஹஸ்தத்தை பார்த்தேன், பாச அங்குஷத்தை பார்த்தேன், வீராசனத்தில் வீற்றிருப்பதை பார்த்தேன். எல்லாத்தையும் நல்லா திவ்ய தர்சனமா ஜோதி ஸ்வரூபமா அம்பாள் இருந்தா அப்படின்னு நம்ம பொருள் கொள்ளலாம். இன்னொன்னு என்ன, தன்னை உள்ளவாறு காட்டியவா அப்படின்னா அம்பாள் எங்க இருக்கா? எல்லா இடத்திலும் இந்த ஜெகத் ஸ்வரூபமா பிரபஞ்சமாக இருப்பதும் அவளே. நம்ம இந்த புறக்கண்களால பார்க்கக்கூடிய, நம்ம அகக்கண்ணுல பாக்குறது அன்னையின் திவ்ய ஸ்வரூபம் நம்ம பாக்குறது ஒண்ணு. இன்னொன்னு நம்ம புறக்கண்களால வெளியில பார்க்கக்கூடிய அத்தனையுமாக அவளே இருக்கிறாள். அனைத்தும் அன்னையிடமிருந்தே வந்தன. அதனால அம்பாள் இல்லாத இடம் இல்ல. நம்ம பார்க்கிற மலையும் கடலும் பிச்சைக்காரனும் பணக்காரனும் நாயும் பன்றியும் கொசுவும் கரப்பானும் என்னெல்லாம் நம்ம சொல்லணுமோ, கங்கையும் காவேரியும் திருவண்ணாமலையும் எல்லாம் நம்ம பார்க்கிற செடி கொடி மரங்கள் அசைகின்ற அசையாத உயிருள்ள உயிரற்ற அனைத்து வஸ்துக்களும் யாருன்னு கேட்டா அம்பாள் தான். தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா. எப்படி இருக்காளோ அப்படியே காமிச்சுட்டான். காமிச்சோன்னா என்னாச்சு? கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றன. அம்பாளை திவ்ய ஸ்வரூபத்தை பார்த்துட்டேன். எப்படி நம்ம ஐ டெஸ்டிங்க்கு போனா கண்ணுல ஏதோ ஒரு மருந்து விட்டு நம்மளை டைலேட் பண்ணுவா கண்ணு. அப்புறம் பார்த்தா வெறும் ஒளியா தெரியும் கண்ணெல்லாம், வெளியில ஒரு சமாச்சாரம் ஐடென்டிஃபை வேற்றுமையே இருக்காது. கண்ணு ஓப்பனா தான் இருக்கும், பார்த்துன்னு தான் இருப்போம். ஆனா இது சேரு இது ஷர்ட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வேற்றுமையே தெரியாது, வெறும் ஒளி பிழம்பா தெரியும். அது மாதிரி அதுக்கு ஈக்குவலண்டா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அதே மாதிரி அம்பாளுடைய திவ்ய தரிசனத்தை பார்த்துட்டாரா, கண்ணு முழுக்க அவளுடைய உருவம் அன்றி வேற இல்லவே இல்லை அபிராமி பட்டருக்கு. அவர் மனம் முழுக்க எண்ணங்கள் ஓஞ்சி போய் இதை தவிர்த்து வேற ஒண்ணும் தாட்டே இல்லை. ஒரே சமாச்சாரம் தான், அம்பாளின் திவ்ய ஸ்வரூபம் மட்டும்தான் அவருடைய கண்களிலும் மனத்திலும் நிறைந்து கழிக்கின்றவா. ஆனந்த கூத்தாடுறார். நந்ததி நந்ததி நந்தத்தியேவ, ரொம்ப ஹாப்பியா இருக்கார். அப்புறம் என்னாச்சு? நடம் ஆட்டியவா. அம்பாள் என்ன பண்றா? வந்து தன்னுடைய திவ்ய ஸ்வரூபத்தை காமிச்சா. காமிச்சு என்னுடைய கண்களையும் மனதையும் நிறைய வச்சா. இதுக்கப்புறம் நான் பண்ற ஆக்ஷன்ஸ்லாம் என்னன்னா கர்த்திருவமே கிடையாது. நான் காரியம் செய்கிறேன், நான் அடியாருடன் சேர்ந்து பாராயணம் செய்தேன், நான் வந்து அம்பாளை தரிசனம் பண்ணேன், அதெல்லாம் கிடையாது. என்ன, அம்பாள் நடத்துகிறாள், நான் நடனம் ஆடுகிறேன். அவள் நான் நடனத்தை அவ அவள் என்னை நாட்டியம் ஆட வைக்கிறாள், நான் ஆடுகிறேன், அவ்வளவுதான். This all the dance of mother Abirami. நான் என்னெல்லாம் பண்றேனோ அதெல்லாம் நான் செய்யல, எல்லாம் அவள் செய்விக்கிறாள் அப்படின்னு அந்த கர்த்திருவ புக்தியை விட்டு வெறும் அனுபவமா போக்திருத்துவமா சொல்றார். ஆட்டியவா நடம், என்னே பேரு.
அம்மா நீ தானே என்ன ஆட்டி வைக்கிற, எல்லாம் நீ தானே. நம்மளுக்கே தெரியும், கொஞ்சம் நம்ம அம்பாள் கிட்ட வாழ்க்கையில நிறைய நம்ம ஆரம்ப நிலையில நம்மளுக்கு பெருசா தோணாது, கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவோமே தவிர பெருசா நம்மளுக்கு வந்து அம்பாளை புடிச்சுக்கணுங்கிறது தோணாது. வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அடி வாங்கி அடி வாங்கி அபிராமி கிட்ட நம்ம சரணாகதி பண்ணி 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 அப்புறம் பார்த்தா நம்மளுக்கே தெரியும், அவள் தான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொடுத்து நம்மளை கைட் பண்ணிட்டு இருக்கா. நம்மளால நம்ம செய்வே செய்யக்கூடிய காரியம் வேற ஒண்ணுமே இல்லை. லலிதா சஹஸ்ரநாம பாராயணமாவது நானாவது, அவள் படிக்க வைக்கிறா, நான் படிக்கிறேன். அபிராமி அந்தாதிக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. அம்பாள் பண்ண வைக்கிறா, நான் பண்றேன். எனக்கு கொஞ்சம் சத்சங்கத்துல இருக்கணும், நானு என் மனசை வந்து சாஸ்திரத்தோட ஈடுபடுத்தணும் அப்படின்னு அவள் ஈடுபடுத்துகிறாள். இந்த மருந்து எனக்கு அவசியமாக இருக்கிறது. எனக்கு இன்டர்னல் ரெசிஸ்டன்ஸ் டெவலப் பண்ண, வெளியில சுத்துப்புறத்துல எத்தனையோ சம்சாரத்தினால எத்தனையோ பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாங்கும் பொருட்டு என்னுடைய மனசு ஸ்ட்ரெங்தன் ஆகணும், எனக்கு உள்ளுக்குள்ளார நல்ல ரெசிஸ்டன்ஸ் பவர் நல்லா பில்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அம்பாள் என்ன சத்சங்கத்துல வச்சு என்ன படிக்க வைக்கிறா, எல்லாத்தையும் சாஸ்திர சங்கத்தை கொடுக்குறா, குரு சங்கத்தை கொடுக்குறா, என்னையும் ஒரு ஆளாக ஆக்கறா, அவளுடைய அடியார்கள்ல ஒருத்தரா ஆக்குறாங்கிறது நம்மளுக்கு புரியும். நம்மளால ஆகக்கூடிய காரியம் எதுவும் கிடையாது இந்த உலகத்துல. ஆட்டியவா நடம், யாரு இதத்தனையும் பண்றது? ஆடக தாமரை ஆரணங்கே. ஆடக தாமரைனா நம்மளுடைய சஹஸ்ரார இந்த சக்ரா சொல்றோம் இல்லையா, அந்த அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த குடுமி இருக்கிற இடம், அந்த இடத்துல வந்து ஒரு பொன் தாமரை இருக்கு, சஹஸ்ராரம்னு சொல்லுவோம். அந்த சஹஸ்ராரத்துல அதான் ஆடக தாமரைன்னு பேர் தமிழ்ல. இந்த பொன் தாமரை, பொற்றாமரையில் அம்பாள் இருக்கா. அங்க வீற்றிருக்கக்கூடிய ஆரணங்கே, ஆரணங்கேனா அழகிய அன்னையே, அனைத்து அணிகலன்களும் பூண்டு ரொம்ப ஜெகஜோதி ஸ்வரூபமா, உன்னை விட அழகு யாருமா அபிராமி அம்மா, நீதான் உலகத்திலேயே நீ வந்து உன்னை போல அழகு வேற யாரும் கிடையாது. அரிய அன்னை, எவ்வளவு போய் குப்பையில விழுந்தாலும் கருணையோட பொறுமையோட அன்போட என்னை தூக்கி எனக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய அன்னை நீயே. அப்படிப்பட்ட ஆரணங்கே, ஆரணங்கேனா அழகிய பெண்ணே, அழகிய அம்மாவே, நீதான் வந்து சஹசிராரத்துல வீற்றிருக்கிறாய். நீதான் என்னை வந்து அடியார்கள் கூட்டத்துல என்னை சேர்த்து வச்ச, என்ன வியப்பு, என்னுடைய கொடிய வினைகளை எல்லாம் போக்கின, எனக்கு சித்த சுத்தியை கொடுத்த, என்கிட்ட ஓடி வந்த நீயே வந்து எனக்கு தரிசனம் கொடுத்தாய். என்னை நான் உள்ளவாறு காணும் வண்ணம் என்ன பண்ணி எனக்கு கண்ணும் மனசும் நிறைய வச்சு என்னை சந்தோஷ கூத்தாட்டி அப்புறம் எல்லா காரியங்களையும் நீ என்ன செய்விக்கிறாய். ஆட்டுவித்தால் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணா. அம்பாள் தான் என்ன எல்லாத்துக்கும் ஆட்டு வச்சுட்டு இருக்கா, நான் ஆடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் சஹஸ்ராரத்துல வீற்றிருக்கிற அன்னைய ஆரணங்கே அப்படின்னு கூப்பிட்டு இந்த பாடல் ரொம்ப அழகா அபிராமி பட்டர் பாடி அருளி செய்திருக்கிறார். இன்னொரு முறை நம்ம பாராயணம் பண்ணலாம். கூட்டியவா என்னை தன்னடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆட்டியவா நடமாடக தாமரை ஆரணங்கே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.